இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்தலையும் சோத்திரத்தையும் இந்த நல்ல நாளிலே தெரியப்படுத்திக் கொள்வதிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் நம்மை கடந்த காலம் முழுவதும் பாதுகாத்து பராமரித்து கூட இருந்து நமக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தித்து தேவ சமூகத்தில் நிற்க பலத்தை கொடுத்து சத்துவத்தை கொடுத்து தீர்க்காயுசை பெருக செய்து 2026ஆம் ஆண்டுடைய இரண்டாவது மாதத்தின் முதல் நாளை காண செய்த தேவனுக்கு கோடி நன்றிகளையும் கோடி சோத்திரங்களையும் இயேசு என்கிற நாமத்தினாலே நாம் ஏறெடுப்போம். கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு வாழ்த்தலையும் சோத்திரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த காணொளி மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க செய்த தேவனுக்கே மகிமை கனம் உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும், ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றையும் தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கின்றது. ஆகவே இந்த சகலமும் என்ற வார்த்தையை நாம் சொந்தமாக்கி கொண்டு நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் கர்த்தருக்கு சோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை முன்வைத்து நம்ம பழக வேண்டும். அன்றைக்கு சோத்திரம். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. தாவீது சொல்லுகிறார், கர்த்தரின் வலது பாசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி. ஆகவே கர்த்தர் எப்பொழுதும் நம்ம கூட இருக்கிறார், நமக்குள்ள இருக்கிறார். ஆகவே அந்த நம்பிக்கையோட விசுவாசத்தோட நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் கடந்து செல்வோம். எல்லாமே நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கும். அழைக்கப்பட்ட தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு ஒருபோதும் தீமை என்பதே இல்லவே இல்லை. ஆகவே தீமையை யோசிக்காதபடிக்கு கர்த்தரிடத்திலிருந்து நன்மையானதை பெற்றுக்கொள்வதற்கு உண்டான வழியையும் தேவ வழிநடத்தலையும் யோசித்து ஜெபித்து ஜெயம் பெறும்படியாக உங்களை பட்சமாய் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்திலே தேவ சமூகத்திலே கர்த்தருடைய வார்த்தைக்காக கர்த்தருடைய வாக்கு தத்தத்துக்காக காத்திருந்த போது கர்த்தர் சொன்ன வார்த்தையே வசனத்தை உங்கள் முன் வைத்து என்னுடைய வார்த்தையை நான் முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம், யோவான் விசேஷம் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம், அதுல 8வது வசனத்தை நான் உங்களுக்கு ஒரு பகுதியை வாசிக்கிறேன். அந்த கடைசி பகுதியை, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இங்கு யோவானுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த வசனத்துல, அந்த அதிகாரத்துல 7வது வசனத்திலிருந்து 12வது வசனம் முடிய நீங்க வாசிப்பீர் என்றால் அங்கு என்ன சொல்லப்பட்டிருக்குது என்றால், பிலதெல்பியா சபைக்கு கர்த்தர் சொல்லுகிற, தூதனுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தையை இங்கு நம்ம தியானிக்க இருக்கிறோம். பிலதெல்பியா சபைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், இது வரிசை லைன் பிரகாரம் 6வது சபை. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். 6வது சபைக்கு சொல்லுகிறது. இது முந்தைய காலத்தினுடைய எழுப்புதலின் சபை, தேவனுக்கு பிரியமான ஒரு சபை, தேவனுடைய குணத்தை வெளிப்படுத்தின சபை, தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தின ஒரு சபை. இந்த பிலதெல்பியா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால் சகோதரர் சிநேகம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சகோதரர் சிநேகம். இயேசு சொன்னார், நானே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், அவர் நமக்கு முந்தின சகோதரர் என்று எழுதப்பட்டது. முதல் சகோதரர், முந்தின சகோதரர் என்று எழுதப்பட்டது. கர்த்தர் ஒருவன் தன் சிநேகனுக்காக பாராட்டுகிற அன்பிலும் பெரிய அன்பு உலகத்திலே வேறு இல்லை என்று எழுதப்பட்டது. ஆகவே சகோதர சிநேகம் என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தையானது மிகவும் அற்புதமான ஒரு வார்த்தை. சங்கீதத்தில் வாசிக்கிறோம், இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமாக இருக்கிறது என்று சொல்லி. ஆகவே சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ண வேண்டும், சகோதர சிநேகத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் இந்த சபைக்கு, அதாவது பிலதெல்பியா பட்டணத்து சபைக்கு சகோதர சிநேகம் என்கிற வார்த்தையை கர்த்தர் காட்டியிருக்கிறதை நம்ம காண முடிகிறது. ஆகவே ஏன் கர்த்தர் இந்த சபைக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம தியானிக்க போகிறோம். ஆகவே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். முந்தைய காலகட்டத்தில் இந்த சபை ஒரு எழுப்புதல் சபை என்று பார்த்தோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நீங்களும் முந்தைய காலகட்டத்தில் தேவனுக்காக எழும்பி பிரகாசித்திருப்பீங்க, அநேகரை நீதிக்கு உட்படுத்திருப்பீங்க, அநேகர் உங்க மூலமா விடுவிக்கப்பட்டிருப்பாங்க, அநேகர் உங்க மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆகவே கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு திறந்த வாசலை வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகள, தேவ ஜனமே, அந்த முன்பகுதியை வாசிக்கிறோம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் இருந்தபடியால் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு வைக்கிறேன். ரெண்டு பலனை கர்த்தர் சொல்கிறார். உனக்கு கொஞ்ச பலன் இருந்தது, அதோடு இல்லாம அந்த கொஞ்ச பலத்துல அவர் நாமத்தை மறுதலிக்கல. அன்றைக்கு சோத்திரம். அதோடு இல்லாம என்ன செய்தென்றால் வசனத்தை கை கொண்டார். ஆகவே உனக்கு திறந்த வாசலை வைக்கிறேன். கடந்த கால அனுபவங்களை நம்ம சற்று கண்ணோக்கி பார்க்க வேண்டும், சற்று திரும்பி பார்க்க வேண்டும். நம்ம செயல்பட்டது, நம்ம கடந்து வந்தது எல்லாமே ஆண்டவருக்கு சோத்திரம். நமக்கு இருக்கிற கொஞ்ச பலத்தை வைத்து கர்த்தர் நம்மளை கொண்டு கர்த்தர் செய்தார். ஆகவே அதை செய்தபடினால ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு சொல்லுகிறார், ஆண்டவருக்கு சோத்திரம், திறந்த வாசலை வைக்கிறேன். அதோடு இல்லாம வசனத்தை கை கொண்டபடினால, வசனத்தை கை கொள்வது தேவனுடைய பிரமாணங்களில் மிக பிரமாணமான ஒன்று. ஆகவே ஆண்டவருக்கு சோத்திரம். இந்த இடத்துல இப்போ ஆவியானவர் நம்மை பார்த்து உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், வசனத்தை கை கொண்டபடினாலே, கொஞ்ச பலன் இருந்தும் மறுதலியாமல் இருந்தபடினாலே திறந்த வாசலை உனக்கு வைக்கிறேன். ஆண்டவருக்கு சோத்திரம். தேவ பிள்ளைகள, தேவ ஜனமே, இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வருடத்தின் துவக்க மாதங்களிலே நின்று கொண்டிருக்கிறோம். அநேக காரியங்களை இந்த மாதத்தில் நம்ம இந்த வருஷத்துல செய்ய வேண்டியது இருக்கிறது. அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது. அநேக காரியங்களை சாதிக்க வேண்டியது இருக்குது. ஆகவே அதெல்லாம் எதை வச்சு கர்த்தர் நமக்கு செய்ய இருக்கிறார் என்றால், கடந்த கால கிரியைகளை அறிந்து, கடந்த காலத்துல நாம் எப்படி தேவனுக்காக வைராக்கியமாக இருந்தோம், தேவனுக்காக ஓடினோம், தேவனுக்காக பிரயாசப்பட்டோம் என்பதை அறிந்து இந்த நாட்களில, இந்த காலகட்டத்தில அவர் நமக்கு இந்த வருஷத்துல கர்த்தர் செய்ய போகிற ஒரு பெரிய காரியம் என்னவென்றால், திறந்த வாசலை கர்த்தர் தரப்போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவருக்கு சோதரம். தேவநாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த சபைக்கு யாரெல்லாம் அறியப்படுகிறார் என்று, எப்படியெல்லாம் தன்னை வெளிப்படுத்துகிறார் என்று பார்க்கும்போது, பரிசுத்தம் உள்ளவர் நம்பர் 1, பரிசுத்தம் உள்ளவர். ரெண்டாவது சத்தியம் உள்ளவர். மூன்றாவது தாவீதின் திறவுகோலை உடையவர். நாலாவது ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவர் ஐந்தாவது. ஆகவே இந்த 5 குணங்கள் உடையவர் நம்முடைய கிறிஸ்து. அவரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, அவரை போல சத்தியம் உள்ளவர் இல்லை. அவர்தான் தாவீதின் திறவுகோலை உடையவர். அன்றைக்கு சோத்திரம். அது பெரிய வெளிப்பாடு. அவரால கூடாத காரியம், அவர் பூட்டுனா யாரும் திறக்க முடியாது, அவரு திறந்தா யாராலையும் பூட்ட முடியாது. அவ்வளோ பெரிய தெய்வம். ஆண்டவருக்கு சோத்திரம். அவ்வளோ பெரிய ஆண்டவர் நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் சொல்லுகிறார், அப்படியாப்பட்ட நாமத்தை உடையவர், அப்படியாப்பட்ட அதிகாரத்தை உடையவர். அவர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், உனக்கு முன்பதாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. தேவநாமம் மகிமைப்படும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல வாசிக்கும் போது கர்த்தர் அங்கு சொல்லுகிறாருங்க, ஏதேன் தோட்டத்துக்கு போகும் வழியை வைத்து சுடர்வெளி பட்டங்களை வைத்து அவர் அடைத்தார் என்று எழுதப்பட்டிருக்குது. தேவநாமம் மகிமைப்படுவதாக. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவ ஜனமே, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே 2 காரியங்களை உங்களுக்கு சொல்லி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த நான் விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர். 3ஆம் அதிகாரம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல 24வது வசனம், அவர் மனுஷனை துரத்தி விட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களை வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார் என்று எழுதப்படுகிறது. தேவ நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவ ஜனமே, இப்ப பாருங்க, இங்கு சுடரொளி பட்டயத்தை வைத்தார் என்று கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார் என்று எழுதப்படுகிறது. அங்க போகும்போது என்ன நடக்குதுன்னா, ஏதேன் என்றால் ஜீவன், ஏதேன் என்றால் சந்தோஷம், சமாதானம், நதிகள், அற்புதமான செயல்கள், அற்புதமான காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு இடம்தான். ஆகவே கர்த்தர் அதை என்ன செய்யறாருன்னா, மனிதர்கள் மீறின போது, ஆதாம் ஏவாளும் மீறின போது, கற்பனையை மீறின போது, கட்டளையை மீறின போது, அங்கு சுடரொளி பட்டயத்தை வைத்து கர்த்தர் என்ன செய்யறாருன்னா அதை காவல் காக்க வைக்கிறார். அதற்குள்ள ஒருவரும் பிரவேசிக்க முடியாது. அந்த பட்டயம் பட்சித்து விடும், அந்த பட்டயம் கொன்று விடும். ஆகவே இந்த மீறுதலுக்காக கர்த்தர் ஆரம்பத்திலேயே சுடரொளி பட்டயத்தை ஏதேனுக்கு போகும் வழியிலேயே வைத்து விட்டார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தேவநாமம் மகிமைப்படுவது. அதே போல கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னொரு வசனத்தையும் உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டுகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 27வது அதிகாரத்துல 50ஆம் வசனமும் 51வது வசனத்தையும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவ பிள்ளைகள, தேவ ஜனமே, பாருங்களேன், தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவ ஜனமே, பாருங்க, இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். அப்பொழுது தேவாலயத்தின் சிறைச்சேலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது, பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது என்று எழுதப்படுகிறது. அன்றைக்கு ஸ்தோத்திரம். இங்கே என்ன சொல்லப்பட்டுனா, இயேசு சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிறார். மகா சத்தமாய், அதாவதுங்க, அவர் தன்னுடைய 7 வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது அவருக்கு என்ன ஒரு மறுபடி மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். ஆவியை விடுகிற அந்த நேரத்துல எங்கே ஆரம்பத்திலே ஏதேன் தோட்டத்திலே கேருபீன்கள் மத்தியிலே வீசுகிற சுடரொளி பட்டயத்தை வைத்தாரே, அதே போல இங்கு தேவாலயத்தின் சிறைச்சேலையே மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இப்ப தேவ பிள்ளைகளே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவர். அங்கு ஒருவரும் நுழையக்கூடாதபடிக்கு சுடரொளி பட்டயத்தை வைத்தார். இங்கு புதிய ஏற்பாட்டில ஒருவரும் பிரவேசிக்க கூடாத அந்த சிறைச்சீலையை அருள்நாதர் இயேசு தமது மரணத்தினாலே தமது இரத்தத்தினாலே அதை ரெண்டாக கிழித்தார். தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எது நடக்கவில்லை, எது தடையாக இருக்கிறது, எதையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? அருள்நாதர் இயேசு நீ அவரை உண்மையாய் பின்பற்றினபடினாலே, உண்மையா அவரை சேவித்தபடினாலே, உண்மையா அவருக்கு நீ கனி கொடுத்தபடினாலே கர்த்தர் இன்றைக்கு உனக்கு ஒரு வார்த்தை கொடுக்கிறார். உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என்னை நீ மறுதலிக்கவில்லை. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நீ என் வசனத்தை உண்மையாய் கை கொண்டபடினாலே உனக்கு நான் திறந்த வாசலை வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எப்படி அங்க அந்த ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் ஏதேன் தோட்டத்தின் வழிகளாக சுழல்பட்டை வீசிக் கொண்டிருக்கும் போது ஒருவரும் பிரவேசிக்க கூடாது இருந்ததோ, அதே போல தேவாலயத்தின் சிறைச்சேலைக்குள்ள, தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள ஒருவரும் பிரவேசிக்க முடியாது. ஆசாரியன் ஒருவர் மாத்திரம்தான் பிரவேசிக்க முடியும். அதை தமது மரணத்தினாலே, தமது இரத்தத்தினாலே, தமது ஜீவனாலே அதை ரெண்டாக கிழித்து எல்லாரும் பிதாவை நோக்கி பார்க்கிற கிருபையை பெற்றுக் கொடுத்தது போல இன்றைக்கு இந்த காலத்துல இந்த 22ஆம் 26ஆம் வருஷத்துல ஊழியம் செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு முன்பதாக ஒரு திறந்த வாசலை வைக்கிறார். விசுவாசித்து நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க விசுவாசித்து அதை அங்கீகரித்துக் கொள்ள வேண்டும். நீங்க அதை விசுவாசிக்கும் போது ஆண்டவர் உனக்கு உண்டான பலனை கர்த்தர் கொடுக்கிற வருஷம். ரெண்டு காரியத்தை சொல்றார். உனக்கு கொஞ்சம் பலம், என் நாமத்தை மறுதலிக்கல, கை கொண்ட அதற்கு பிரதிபலனாக நான் கொடுக்கிற உனக்கு பெற்றுக்கொள். உனக்கு முன்பாக திறந்த வாசல், அனுகூலமான வாசல். பவுல் சொல்றார், பெரிதும் அனுகூலமான வாசல் எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருஷத்துல கர்த்தருடைய ஊழியக்காரரே, தேவ ஜனமே, உனக்கு பெரிதும் அனுகூலமான வாசலை கர்த்தர் உனக்கு திறக்கிறார். சிறைச்சாலையின் கதவுகளை திறந்தவர், அஸ்திபாரங்களை நிர்மூலமாக்கினவர், உனக்காக யாவையும் இந்த வருஷத்துல அவர் செய்து முடிக்க அவர் போதுமான நல்ல தகப்பனாக, நல்ல தேவனாக உனக்கு அவர் அறியப்படுகிறார். ஆகவே நீ அவரை சார்ந்து கொள், அவரை நம்பிக்கொள். இதுவரையிலும் எதுவுமே என்னால தொட முடியவில்லை, பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி அவரை மாத்திரம் அவரை சார்ந்து வாழ்ந்ததை அவர் மறந்து விடுவதற்கு அவர் அநீதியுள்ள தேவன் அல்லவே அல்ல. ஆகினாலே உனக்கு அவர் பலனை கொடுக்கிறார், உனக்கு அவர் அவருடைய பலனை தருகிறார். அந்த பலன் திறந்த வாசல், பெற்றுக்கொள். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். சர்வ வல்லமுள்ள தேவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கொஞ்ச பலன் இருந்து என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ உனக்கு முன்பதாக திறந்த வாசலை வைக்கிறேன், அது ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொன்ன எங்கள் அருள்நாதர் இயேசுவே, உங்க நாமத்தினால எங்களை ஒப்படைக்கிறோம், எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. கடந்த காலத்தில் நாங்கள் கடந்து வந்த பாதைகள், கடந்து வந்த சூழ்நிலைகள், கடந்து வந்த நேரங்கள் எல்லாவற்றையும் அறிந்து இந்த வருஷத்தின் ஆரம்ப மாதத்துல எங்களுக்கு ஒரு பிரதிபலனை கொடுப்பேன், அது திறந்த வாசல் என்று சொல்லி நீங்க வாக்கு கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். அதை பெற்றுக்கொள்ள, அதற்குள்ளாக நாங்க பிரவேசிக்க அதனால இயேசு உதவி செய்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்கிற எல்லாருடைய வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகள் இயேசு நாமத்துல மாறட்டும். அடைக்கப்பட்ட சூழ்நிலைகள் மாறட்டும். சிறைச்சாலையின் அனுபவங்கள் மாறட்டும். கட்டப்பட்ட சூழ்நிலைகள் மாறட்டும். எழும்ப முடியாத சூழ்நிலைகள் மாறட்டும். பிரகாசிக்க முடியாத சூழ்நிலைகள் மாறட்டும். இப்பொழுது தேவ வல்லமை, தேவ வார்த்தையின் மூலமாக பலமாய் அவருடைய வார்த்தையை, அவருடைய வாழ்க்கையை மாற்றுவாராக. அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.